கொடைக்கானலில் கனமழை காரணமாக கீழான வயல் பகுதியில் சாலை துண்டிக்கப்பட்டு மக்கள் சிரமமடைந்தனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் மணி நேதாஜி. மணி நேதாஜி, தற்பொழுது சாலையானது துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இதற்கு மாற்றுப்பாதை ஏதேனும் அங்கு இருக்கின்றதா? பொதுமக்கள் என்னென்ன மாதிரியான இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள்?
வணக்கம் பிரீதா. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த 4 நாட்களாக கனமழை பெய்து வந்த நிலையில் கொடைக்கானல் பல்வேறு பகுதியில் நிலச்சரிவு, மரம் விழுதல் போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்றது. இந்நிலையில் கொடைக்கானல் இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மேல்மலை கிராமங்களில் ஒன்றான கீழானவயல் பகுதியில் பாலம் உடைந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். கீழானவயல் ஊர் மக்கள் வெளியே செல்ல முடியாமலும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் கீழானவயல் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்கி விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்திருந்த நிலையில் நேற்று மாலை புலிபிடித்தான் காணல் குளம் மற்றும் கார்த்திகை ஓடை என்ற இடத்தில் பாலம் உடைந்ததால் சாலை துண்டிக்கப்பட்டது. தற்போது வரை எந்த ஒரு அதிகாரியும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். மேலும் சாலை துண்டிக்கப்பட்ட காரணத்தால் அப்பகுதியில் வாழும் மக்கள் மருத்துவமனைக்கு செல்வதற்கும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் இன்று கொடைக்கானல் நடைபெறும் ஞாயிறு சந்தை கொடைக்கானல் நகருக்கு செல்ல வேண்டிய கீழான வயல் மக்கள் வீடுகளுக்கு தேவையான காய்கறி மற்றும் பலசர பொருட்கள் வாங்குவதற்கு செல்ல முடியாமல் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி மணி நேதாஜி.